ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் என்னோடய அந்த 90s kids மலரும் நினைவுகளில் வந்து அடுத்து வந்து நான் வந்து என்ன இன்னொரு நினைவுகளை பகிர போகிறேன். அதாவது என்னோடய கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரன்புதூர் ஊரில் ஓச்சன்குளம், அதை பற்றி தான் நான் கண்டினியூவாக சொல்லிட்டு வரேன். இப்போ சின்ன பிள்ளையில நாங்கள் இந்த ஓச்சன்குளத்துக்கு குளிக்க போகும்போது பார்த்திங்கன்னா, இந்த குளத்துக்கரையில் வந்து நம்ம ஊரில் பார்த்துருப்பீங்க, வயக்காட்டிலே வந்து இந்த வல்லாரைகீரை இருக்கும். அது வந்து நம்ம குளத்துக்கரையிலையும் கிடைக்கும். அதை வந்து நாங்கள் பறிச்சிட்டு வந்து ஏன் சும்மாவே நாங்களாம் சாப்பிட்ருக்கோம். அப்புறம் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து அதை கீரை கறி வச்சு, அந்த கீரை கூட்டும்பாங்கள்ல, அதை வச்சு நாங்கள் சாப்பிட்ருக்கோம். பொதுவாக வல்லாரையில் வந்து எல்லாருமே சொல்கிறது ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு. முக்கியமாக வல்லாரைக்கீரையோட அது என்ன சொல்கிறது பயன்பாடு என்னென்னா, அதில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. சரிங்களா? அன்னைக்கு சாப்பிட்ட நானே இன்னைக்கு சாப்பிடல. எனக்கு என்னென்னா அது கிடைக்கிறதுன்னு தான் நான் சொல்லணும். மெயினாக முடிஞ்ச அளவு தேடி பார்த்துருக்கேன், கிடைக்கிறதில்ல. நாங்கள் அதெல்லாம் சாப்பிட்ருக்குறோம், கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்குள்ள தலைமுறை அது கிடைச்சா சாப்பிடுவாங்களான்னு தெரில. வல்லாரைகீரை இப்போ படிச்சுட்டு இருக்கிறாங்க. வல்லாரைக்கீரையின் பயன்பாடு எவ்வளோ முக்கியம்னு தெரியும், அதில் எவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு தெரியும். அதனால் நீங்கள் வந்து நான் இந்த குளத்தை பற்றி எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த குளத்துல வந்து எங்களுக்கு நிறைய கிடைக்கிது. எல்லா ஊர்லேயும் குளத்தை மூடி பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க, அப்படி இப்படி நிறைய இது வருது. இந்த குளங்களும் தண்ணி இல்லாமல் வறண்டு கிறண்டுலாம் போகுது, அப்படி நிறைய இருக்குது. இந்த குளத்தையே கொண்டு வரதுனால இது வந்து பல பேருக்கு தெரியும். ஸோ அதுக்காக தான் இந்த குளத்துல என்னத்தெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல ஜாக்பாட் பாத்திரம், அது மாதிரி இந்த குளத்துல நிறைய இருக்குது. நான் அதனால் இப்போ வந்து இந்த குளத்துல எனக்கு கிடைச்ச வல்லாரைக்கீரையை வச்சு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வல்லாரைக்கீரையின் நன்மையும் சொல்லியிருக்கிறேன். நீங்களும் வல்லாரைக்கீரையை சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படும் தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.